வீரமர்த்தினி அவர்களை அழைக்கிறோம்.
மும்மொழி திட்டம், தேசிய கல்விக் கொள்கை திணிப்பை கண்டித்து மிக சிறப்பாக இங்கே மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு வழிகாட்டுதல் கொடுத்தவர் நம்முடைய திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி ஐயா அவர்கள். இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை நல்கிய மானமிகு வழக்குரைஞர் ப. மணியம்மை அவர்களே, தலைமை வகித்த மானமிகு வழக்குரைஞர் சோ. சுரேஷ் அவர்களே, மற்றும் மாவட்ட தலைவர்களே, முன்னிலை வகிக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, மற்றும் உள்ள இளைஞரணி, மகளிரணி, திராவிடர் மாணவர் கழகம், மகளிர் பாசறை பொறுப்பாளர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தொடக்க உரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் பொதுச் செயலாளர் மானமிகு அண்ணன் we. Anburaj அவர்களே, இறுதியாக இங்கு சிறப்புரையாற்ற வருகை புரிந்திருக்கக்கூடிய பெரியார் பேருரையாளர் திராவிடர் கழகத்தின் துணைத் தலைவர் ஐயா கவிஞர் கலிப்பூங்குன்றன் அவர்களே, எனக்கு முன் உரையாற்றிய பொருளாளர் ஐயா we. Kumaresan அவர்களே, பிறகு உரையாற்ற இருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் தேமை மதிவதனி அவர்களே, பிரச்சார செயலாளர் திராவிடர் கழகத்தின் பிரச்சார செயலாளர் மானமிகு வழக்குரைஞர் மூத்த வழக்குரைஞர் அம்மா அருள்மொழி அவர்களே, துணை பொதுச் செயலாளர் திராவிடர் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மானமிகு வழக்குரைஞர் பிரின்ஸ் என்னரசு பெரியார் அவர்களே, தொகுப்புரை மிக சிறப்பாக வழங்கி கொண்டிருக்கக்கூடிய தேவ நர்மதா அவர்களே, நன்றி நவில் இருக்கக்கூடிய சேப்பே தொண்டரம் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு பெருந்திரளாக வருகை புரிந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு காலத்துல மொழி என்பது என்ன என்று தந்தை பெரியார் மிக அற்புதமாக சொல்லியிருக்கிறார். மொழி என்றால் அது ஒரு போராட்ட கருவியாக இருக்க வேண்டும். அந்த போராட்ட கருவி நான் எப்பொழுதெல்லாம் தேவைப்படுமோ அப்பெல்லாம் மாறிக்கொண்டே இருக்கணும். அன்றைக்கு ராமன் ஏதோ அம்ப விட்டாரு, வில்ல விட்டாருன்னு அதை வச்சுக்கிட்டு இன்னைக்கு பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் போர் நடந்தா எப்படி இருந்திருக்கும் நினைச்சு பாருங்க. அன்றையிலிருந்து நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க இந்தி தான் வேணும், இந்தி தான் வேணும்னு. இந்தி வேண்டாம் என்று சொன்னதனால் என்னென்ன நன்மைகள் தமிழ்நாட்டிற்கு என்று சொன்னால், நமக்கு ஒரு முனைவர் மயில்சாமி அண்ணாதுரை கிடைத்திருக்கிறார், அப்துல் கலாம் விஞ்ஞானி கிடைத்திருக்கிறார். இங்கே படித்த குப்பன் வீட்டு சுப்பன் வீட்டு பிள்ளைகள் எல்லாம் லண்டனிலும் அமெரிக்காவிலும் ஆஸ்திரேலியாவிலும் இன்றைக்கு உலகம் முழுவதும் தந்தை பெரியாரின் கொள்கை பரவி இருக்கின்றது. இந்தி வேண்டாம் என்பது எங்களுடைய கொள்கை அல்ல, இந்தியை திணிக்காதே என்பதுதான். இந்திய கத்துக்கிட்டு என்ன பண்றது? பானிபூரியா விற்கிறது? இந்திய நீங்க வேண்டாம் நாங்க சொன்னோம்.
நாங்க 1938 20லிருந்தே தந்தை பெரியார் எதிர்த்தார். 1938 மொழி போர் செய்து இந்திதான் வேண்டாம் என்று சொன்ன எங்களுடைய வீரர்கள் தன் உயிரை ஈந்தார்கள். தாளமுத்து நடராஜன் போன்றவர்கள். அன்றைக்கு இந்தி எங்கே இருந்தது என்று சொன்னால் ரயில் நிலையங்களில் இந்தி முதலில் இருந்தது, ஆங்கிலம் இரண்டாவதாக இருந்தது. ஆங்கிலம் இரண்டாவதாக இருந்தது, அடுத்து தமிழ் இருந்தது. ஆனால் தந்தை பெரியார் நடத்திய இந்த போராட்டங்களின் மூலமாக இன்றைக்கு தமிழ் முதலில் இருக்கிறது. இது திராவிடர் கழகத்துக்கு கிடைத்த வெற்றியா இல்லையா என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். அன்றைக்கு சமஸ்கிருதம் படித்தால்தான் நீங்கள் மருத்துவ தேர்வை எழுதலாம், அதற்கு விண்ணப்பிக்கலாம் என்று சொன்னீர்கள். ஆனால் அதை தேவையில்லை என்று நீதி கட்சி மறுத்தளித்தது. அதனால் பல்வேறு மருத்துவர்கள் இன்று தமிழ்நாட்டில் மிகப்பெரிய நிலையை அடைந்திருக்கிறார்களா இல்லையா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்தி தேசிய மொழி, ஆங்கிலம் உலக மொழி என்று கூறிய சந்திரபாபு நாயுடுவினுடைய பார்வைக்கு ஒரு குஜராத்துக்கு இந்தி அந்நிய மொழியே என்று கூறுவது நாங்கள் அல்ல, திராவிடர் கழகம் அல்ல. குஜராத் உயர் நீதிமன்றம் 2012 அறிவித்திருக்கிறது, இந்தி குஜராத்துக்கே ஒரு அந்நிய மொழி என்று அறிவித்திருக்கிறது. இந்தியினால எந்த விதமான பலனும் கிடையாது என்பதுதான் உண்மை. நீங்கள் மூன்று மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அது குழந்தைகளுக்கு ஒரு பாரமாக இருக்குமே தவிர அதனால் எந்தவித பலனும் கிடையாது. எங்களுடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும். நீங்க என்ன சொல்றீங்க, 5வதுல பொது தேர்வு வைப்போம், 8வதுல பொது தேர்வு வைப்போம்ன்றீங்க. எத்தனை பிள்ளைங்க படிக்கும்? இடைநிற்றல் ஏற்படாதா? இதனால படிக்காத பிள்ளைகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்காதா? தமிழ்நாட்டில் இன்றைக்கு கல்வி அறிவு பெற்றவர்கள் பிள்ளைகள் அதிகமாக இருக்கிறார்கள். 100க்கு 100 கேரளாவுக்கு அடுத்து இருக்கிறோம் தமிழ்நாடு என்று சொன்னால் எந்த அளவுக்கு தமிழ்நாடு முன்னேறி இருக்கின்றது என்பதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சமஸ்கிருத மொழிக்கு நீங்கள் எவ்வளவு நிதி ஒதுக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆனால் தமிழுக்கு நீங்கள் நிதியை ஒதுக்குறது, அதாவது கொஞ்சமான நிதி தான் ஒதுக்குறீங்க. 1963ஆம் ஆண்டு சமஸ்கிருதம் பேசுபவருடைய எண்ணிக்கை எத்தனை என்று சிந்தித்து பார்த்தால் 555 பேர் தான். எனவேதான் கேட்டார்கள், இந்த செத்த மொழிக்கு செத்த சமஸ்கிருதத்துக்கு சிம்மாசனமா என்று கேட்டார்கள். எதற்காக இவ்வளவு போராடுகிறீர்கள்? எதற்காக நீங்க உயிர் தியாகம் செஞ்சீங்களா? சமஸ்கிருதம் வரணும், இந்தி மொழி எங்களை அடிமைப்படுத்த வேண்டும். அன்றைக்கு பள்ளி, அந்த திண்ணை பள்ளிக்கூடம், குருகுல கல்வி, அந்த இடத்தில் நீங்கள் என்ன செய்தீர்கள்? எங்களை படிக்க கூடாது என்று சொன்னீர்கள். படித்தால் நாக்கை அறுப்போம் என்று சொன்னீர்கள். கேட்டால் காதில் ஈயத்தை ஊற்றுவோம் என்று சொன்னீர்கள். அதனால் தான் அதில் கூட பார்ப்பனர்கள் படிக்கலாம் சமஸ்கிருதம், சத்திரியன் படிக்கலாம், வைசியன் படிக்கலாம், ஆனால் சூத்திரன் எந்த காரணத்தை கொண்டும் படிக்க கூடாது என்று சொன்னீர்கள். அதே நேரத்தில் சத்திரியன் வைசியன் படிக்கலாம், ஆனால் அதை பயன்படுத்தக்கூடாது என்று நிபந்தனை விதித்தீர்கள். இதெல்லாம் எதற்காக?
ஏன் இன்னைக்கும் கொண்டு வரீங்க 5வது 8வது பொது வகுப்பு? நாங்க படிக்க கூடாது. நீங்க திரும்ப சமஸ்கிருதத்தை கொண்டு வந்தா அந்த பழைய அடிமை நிலை இங்கே வந்துவிடும். நீங்கள் எஜமானர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் உங்களுடைய ஆசை. அதற்கெல்லாம் இந்த தமிழ்நாடு அரசு ஒருபோதும் தலை தாழாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எங்களுடைய தலைவர் இருக்கின்றவரை, எங்களுடைய திராவிடர் கழகம் இருக்கின்றவரை இந்த நாட்டில் இந்தி என்றைக்குமே இங்கே புக முடியாது. அதனால்தான் புரட்சி கவிஞர் சொன்னார், இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, தென் தமிழுக்கு தீமை வந்த பின்னும் இந்த தேகம் இருந்தது லாபம் உண்டோ என்று கேட்டார். அதற்காக போராடினார்கள். எனவே தன்னுடைய மாண்புமிகு மானமிகு முதலமைச்சர் அவர்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய அவர்கள் குழந்தைகளுக்கு காலையில் சிற்றுண்டி கொடுத்து படிக்க வைக்கிறார். நன்றாக படிக்கிறார்கள் பிள்ளைகள். இன்றைக்கு நிலைநிற்றல் என்பது 0% இருக்கிறது. அது மட்டுமா, அண்மையிலே வந்த ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறது, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆராய்ச்சி மாணவர்களை எல்லாம் என்ன செய்கிறார்கள் அங்கே இருக்கக்கூடியவர்கள், அதாவது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய உதவி தொகையை நாங்கள் நிறுத்திவிட்டோம் என்று நடு ஆற்றில் விட்டு விடுகிறார்கள். அதையெல்லாம் கேள்விப்பட்ட தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நீங்கள் வாருங்கள், இங்கே வந்து அதே அந்த உதவித்தொகையை இன்னும் அதிகரித்து தருகிறேன் என்று ஒரு ஆய்வக களமாக தமிழ்நாட்டை மாற்றிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் தான் என்பதை மறந்து விடாதீர்கள். எனவே பொதுமக்களே, மாணவர்களே, பெற்றோர்களே, நீங்கள் உங்களே புள்ளிக்கட்டை எடுத்து சொரிந்து கொள்ளாதீர்கள். நீங்கள் உங்கள் பிள்ளைகள் 5ஆம் வகுப்பிலும் 8ஆம் வகுப்பிலும் பொது தேர்வில் அவர்கள் மார்க் குறைவாக வாங்கி வந்தால், 30 31 மார்க் வாங்கி வந்தால் அதை ஃபெயில் என்று நீங்களே ஒத்துக்கொள்ளுங்கள் என்று பெற்றோரிடத்தில் வேண்டுகோள் வைக்கிறது பள்ளி நிர்வாகம், இந்த ஒன்றிய அரசு என்று சொன்னால். எனவே மாணவர்களே, பெற்றோர் சங்க தலைவர்களே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் நாம் அனைவரும் ஓர் அணியில் திரண்டு இந்த கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வர போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.